எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த போஸ்ட் மரம் பாருங்க, அதிலேருந்து இந்த இது வரையும் இருக்கும். ரோடு முகப்பு, கட் ரோடு முகப்பு தான். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது எங்கே இருக்குன்னா, மதுரைமாவட்டம் மேலூர் பக்கத்தில் தும்பப்பட்டி, தும்பப்பட்டி பக்கத்தில் Anjappar hotel back side, Anjappar hotel back side வெறும் முந்நூறு மீட்ரு தான் அந்த இடத்துக்கு வரணும்னா. இது பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. வெறும் முந்நூறு மீட்ரு தான். பக்கத்தில் பூரா தோப்பு தான் இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குன்னா, நெல்லிக்காய் நெல்லிக்காய் தோப்பு என்ட்ரன்ஸில் இருக்குது. பின்னாடி வந்து மாமரம், தேக்கு மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு கேணி, ஃப்ரீ சர்வீஸு இருக்குது. நல்லா இருக்குது இடம் பாருங்களேன். ஃபுல்லாக இடம் மூன்றரை ஏக்கர் வந்து ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. மூன்றரை ஏக்கருமே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பட்டா சிட்டா எல்லாமே வந்து கரண்டில் இருக்குது. ஓனர் டு ஓனர் தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. ஃபுல்லாக எல்லா சைடுமே வந்து பைப் லைன் இழுத்து வச்சுருக்காங்க. ஏரியா பூராமே பைப் லைன் இருக்குது. பைப் லைனாக இந்த பைப்பு நினச்சிடாதீங்க, அந்த அங்கே ஆல்ரெடி இழுத்தே வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் தான் இங்கே தொட்டி, இங்கே ரூம் ஒன்று இருக்குது. பின்னாடி ஒரு ரூம் ஒன்றே இருக்குது. இது சும்மா செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு ரூம்பே இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே தான் தேக்கு மரம் நெட்டுக்கு வச்சுருக்காங்க. நல்லா இருக்க இடம், நல்லா செம்மண் பூமி தான். பைபாஸ் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் முந்நூறு மீட்ரு தான். அஞ்சப்பர் ஹோட்டல் பேக் சைடு தான் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு தொண்ணூறாயிரம் பேசிக்கலாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பிளாட் தான் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இது பூரா பிளாட்டு. அந்த சைடு போனால் தோப்பு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.